Hi viewers, this is your favourite YouTube channel thalaiyanaimandhiram. நான் உங்கள் லவ்லி ஆங்கர் அனு. ஸோ இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான கொஷினோட தான் வந்திருக்கேன். பட் என்னோட கொஷின் இல்லை, நம்ம வியூவர்ஸோட கொஷின்ஸ். வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. அந்த கொஷின்ஸ்க்கெல்லாம் வந்து தீர்வு சொல்றதுக்கு doctor ரெடியா இருக்காரு. நம்ம doctor யார் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்மளோட all time favourite doctor Arunachaleswara herbal care private லிமிடெடோட நிறுவனர் மருத்துவர் ஐயா பழனி வந்திருக்காங்க. வணக்கம் பழனி சார்.
வணக்கம். வணக்கம்.
ஓகே, இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு நானா கொஸ்டின் கேட்க போறது இல்ல. கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து நம்ம வியூவர்ஸ் எல்லாருமே அனுப்பிட்டாங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு அழகான பொண்ணை பார்க்கும்போதோ இல்ல அந்த அழகான பொண்ணுகிட்ட பேசும்போதோ எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா லீக் ஆயிடுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ பார்த்தாலோ ஒரு பொண்ணு பொண்ணோட போட்டோ பார்த்தாலோ இல்ல அந்த பொண்ணுகிட்ட போய் பேசினாலோ எனக்கு ஆட்டோமேட்டிக்காவே வந்து வந்துடுது அப்படி.
பெரும்பாலும் நரம்பு தளர்ச்சி உள்ள ஆண்கள் இருக்காங்க.
ம்
பஸ்ஸில் போவான், பஸ்ஸில் போய் உட்காருவான், பொண்ணு லைட்டாக உரசிடும், அவனுக்கு அங்கேயே ஆட்டோமேட்டிக்காக லீக் ஆகிடும்.
ம் ம்
உண்டு, நிறைய ஆண்களுக்கு இது மாதிரி பழக்கம் உண்டு. என்ன பழக்கம் அப்படின்னா நரம்பு தளர்ச்சி.
ம்
ஏன் அவனுக்கு அது மாதிரி வந்தது அப்படின்னா அவனுடைய கை பழக்கத்தினால்தான்.
ம்
ஒரு பெண்ணிட்ட ஃபோனில் பேசினே இருப்பான், லவர்கிட்ட உணர்ச்சி வசப்பட்டு ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு வந்து லீக் ஆகிடுது.
ம்
அது வந்து உண்மைதான். பேசினே இருக்கும் போதே பெண்ணை ஒரு பார்த்தாலோ ஒரு பெண்ணிட்ட வந்து பழகினாலோ அவனுக்கு விந்து சில பேருக்கு ஆட்டோ அவுட் ஆகுது அப்படின்னா இருக்கு.
அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கான்னு கேக்குறாரு.
நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க அவங்க பேரு. இந்த நரம்பு தளர்ச்சி உள்ளவங்களுக்கு நரம்பு ஸ்ட்ராங் ஆக்குற மாதிரி சித்த மருத்துவத்தில் வைத்தியங்கள் இருக்கு.
ஸோ
அமுக்கரா கிழங்கு இருக்கு, நிலப்பனை கிழங்கு இருக்கு, பூமி சக்கரை கிழங்கு இருக்கு, ஓரிதை தாமரை இருக்கு, நிறைய பழ வகைகள் இருக்கு, காய்கறிகள் இருக்கு.
ம்
உணவு பழக்க வழக்கத்தால் அதை கண்ட்ரோல் பண்ணலாம்.
ம்
ஆனால் அந்த தம்பிக்கு ஏன் அது மாதிரி ஆட்டோமேட்டிக்காக லீக் ஆகுதுன்னு ஒரு ரீசன் என்னன்னா அவனுடைய சுய இன்பம் தான்.
ம்
அந்த சுய இன்பம் பண்ணி அவனுக்கு கண்ணெல்லாம் ஒட்டி போயிருக்கும், கண்ணெல்லாம் உள்ளே போயிருக்கும், பார்க்கறதுக்கு நோயாளி மாதிரி இருப்பான். அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு நினச்சி பார்த்தாலே அவனுக்கு லீக் ஆகிடும். சில பேருக்கு சிறுநீர்லேயும் லீக் ஆகும். சிறுநீர் போகுது இல்லையா, யூரின் போகிறாங்க இல்லையா, அதுலேயே சில பேருக்குலாம் விந்து லீக் ஆகும். அது மாதிரி உங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வரும், தானாக லீக் ஆகுறது.
ம்
பார்த்தாலோ இல்லை செக்ஸ் பண்ண பார்த்தாலோ ஒரு பொண்ணை பார்த்து அன்பாக பேசிட்டாலோ அப்படியே லீக்கேஜ், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அவருக்கு. அது மாதிரி உள்ளவங்களாம் நரம்பு தளர்ச்சி. அது மாதிரி இருந்தால் அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது, சரி பண்ணிக்கலாம், பயப்பட தேவையில்ல.
சரி, கண்டிப்பா வந்து நல்ல சொல்யூஷன்ஸ் கொடுத்துட்டாரு. ஸோ வந்து கண்டிப்பா வந்து அந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்ண வேணாம். அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கண்டிப்பா இருக்கு, நீங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஸோ அடுத்தது நம்ம வியூவர்ஸோட கொஸ்டின் பாத்தீங்க அப்படின்னா, நைட் டைம்ல வந்து நான் செல்ஃப் செக்ஸ் பண்றேன், ஸோ காலையில சுடுதண்ணில குளிக்கலாமா குளிக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிருக்காரு.
பெரும்பாலும் சுடுதண்ணியெல்லாம் குளிக்கக்கூடாது.
ம் குளிக்க கூடாது.
சுடுதண்ணியில் ஆமாம், சில பேருக்கு வந்து வெப்பம் வந்து உடம்பு உடல் ஹீட்டாக இருக்கும், சில பேர் உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும்.
ம் ம்
இந்த குளிர்ச்சியாக இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம சுடுதண்ணில் குளிச்சா நம்மளுக்கு சளி பிடிக்காது அப்படின்னு நினைப்பாங்க.
ம்
அதால் சில பேர் அது பழக்கமாயிடும்.
ம்
சுடுதண்ணியை குளிக்கிறவங்க இருக்காங்க மேடம். எப்படி குளிக்கணும் அப்படின்னா, சுடுதண்ணில் குளிக்கிறவங்க குளிக்கலாம். எப்படி குளிக்கணும்? நல்லா வெது வெதுப்பாக, ரொம்ப உடம்புல பாடியில் ஹீட் ஆகாத மாதிரி குளிக்கலாம், தப்பு இல்லை.
ம் ம்
சில பேர் பாத்ரூமுக்காக திறந்து விட்டு குளிச்சுட்டு வெளியே வந்தாங்கன்னா ஆவி புக்குன்னு வெளியே வரும்.
ம்.
அப்படியே அனல் பறக்கும் உள்ள, அப்படியே நம்ம வெளி உள்ளே போக முடியாது, அந்த அளவுக்கு அனலா இருக்கும்.
ஆமா, அந்த கண்ணாடி எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஆயிடும்.
ஆமா, அல்ல ரொம்ப வந்து சூடா ஓவர் ஹீட்டா கொதிக்கிற தண்ணியை எடுத்து உடம்புல ஊத்திக்கின்னு அப்படியே வருவாங்க.
ம்.
அது மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் ஆண்மை வந்து கம்மியாயிடும்.
ம்.
கிளைமேட்டு இப்போ பனிக்காலம்,
ஸோ நம்ம வியூவர்ஸ் என்ன கேட்டிருக்காங்க, நான் நைட் வந்து செல்ஃப் செக்ஸ் மாஸ்டர்பேஷன் பண்றேன், நான் காலையில வந்து அந்த சுடுதண்ணியில குளிச்சா எனக்கு ஏதாவது பாதிப்பு வருமா?
அதுதான் குளிக்கவே கூடாதுன்னு சுத்தண்ணில் வந்து குளிக்கலாம், வெது வெதுப்பாக குளிக்கலாம், ரொம்ப சூடாக குளிக்கக்கூடாது.
ம். ம்.
ரெண்டாவது மாஸ்டர்பேஷன் பண்ணுறதே தப்பு. அதை மாஸ்டர்பேஷன் பண்ணிட்டு வர சுத்தண்ணில் குளிக்கிறது தப்பு. ஏன்பா இப்படிலாம் கேள்வி கேட்குறீங்க?
ஸோ அதான் சொன்னேனே, நம்ம வியூவர்ஸ் எல்லாம் வந்து ரூம் போட்டு யோசிக்கிறாங்க, என்ன மாதிரி கொஸ்டின் கேட்கலாம் doctor கிட்ட அப்படிங்கிற மாதிரி.
அதாவது பெரும்பாலும் நாங்கள் மாஸ்டர்பேஷனே பண்ண வேணான்றோம், சுடுதண்ணி குளிக்கலாமான்றீங்க.
ம்.
இதெல்லாம் வந்து உங்க உடம்புக்கு தான் கெடுதல். நான் மருத்துவ ரீதியாக சொல்லிடுறேன், தயவு செய்து மாஸ்டர்பேஷன் பண்ணாதீங்க. இப்போ இந்த கமெண்ட்டுக்கு என்னன்னா, சுடுதண்ணில் குளிக்காதீங்க. நீங்கள் அப்படி மீறி சுடுதண்ணில் குளிக்கிறதா இருந்தால் வெது வெதுப்பான ஒரு தண்ணியில் குளிக்கலாம். ஏன்னா கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி சில பனிக்காலமாக இருக்கும், ஐஸ் வாட்டர் ஜில்லுன்னு இருக்கும், அதால் குளிக்க தோணாது.
ம்.
அதால் அவங்க வெது வெதுப்பாக குளிக்கலாம். ரொம்ப வந்து சூடான முறையில் குளிச்சிங்க அப்படின்னா ஆண்மை குறைவு வரும், உயிரணுக்கள் கம்மியாயிடும்.
கம்மியாயிடும். நீங்க கேட்டது வந்து என்ன கொஸ்டின் அப்படின்னா, நான் வந்து நைட்ல வந்து மாஸ்டர்பேஷன் பண்றேன், காலையில வந்து ஹாட் வாட்டர்ல குளிக்கலாமா? ஸோ ரெண்டுமே வந்து தவறான செயல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பண்ணவே கூடாது.
ஃபர்ஸ்ட் வந்து ஹாட் வாட்டர்ல குளிக்கிறது தப்பு. எல்லாருமே வந்து நம்ம டெம்பரேச்சருக்கு என்ன வாட்டர் இருக்கோ அந்த தண்ணியிலேயே குளிக்கலாம். ஸோ வந்து இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வெயில் காலம் ஆயிடுச்சு, மதியானம் வந்து நார்மல் தண்ணியே வந்து சுடு தண்ணி மாதிரி தான் வருது. ஸோ அதிலேயே குளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி doctor சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்கள் எந்த வயது வரை உடல் உறவு வைத்துக் கொள்ளலாம்?
அறுபதுலையும் ஆசை இருக்குது, அறுபதுலையும் யாருக்கு ஆசை விட்டுச்சு?
ஆசை இருக்கு. ஆ.
எந்த வயசுல வேணாலும் உடலுறவு கொள்ளலாம்.
ஆ.
பருவம் அடைந்துனா மா வாலிபர்கள் பருவம் அடைஞ்சிடுறானுங்க, அவங்களுக்கு ஆசை இருந்துனே இருக்கும். அறுபது வயசு வரைக்கும், எழுபது வயசு வாலி வயதானவங்களாம் கூட இப்போ கூட சந்தோஷமாக தான் இருக்காங்க. என்கிட்ட ஃபோன் பண்ணுவாங்க, சார் இது மாதிரி யூடியூப்பில் பார்த்தேன் உங்கள் ப்ரோக்ராமு, நல்ல நிகழ்ச்சி நல்லா இருக்கு, எனக்கு வயசு வந்து எழுபது ஆகுது, எனக்கு வந்து திருப்திப்படுத்த முடியலன்னுவார்.
ம்.
அப்போ எழுபது வயசு வரைக்கும் பண்ணுற ஆம்பெல்லாம் இன்னும் இருக்காங்க இல்லையா? அதனால் வயசு வந்து ஆண்களுக்கு கிடையாது.
ப்ராப்ளம் கிடையாது.
மனசு இருக்கு பாருங்க, அதுதான் மெயின். மன வலிமை இருந்தால் ஆண்மை முழுதாக கிடைக்கும். மன வலிமை எப்படி இருக்கணும்னா ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னா வயசு இல்லை, நீங்கள் பத்து வயசு, இது பாஞ்சு வயசோ இருபது வயசோ இருபத்தஞ்சு வயசோ உன் பவர்லாம் போயிடும். அதனால் ஆரோக்கியத்துக்கு மன வலிமைக்கு, மன வலிமையாக இருந்தால் ஆரோக்கியமாக இருப்பீங்க.
Okay doctor. So வந்து இன்னைக்கு இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்ஸ்லாம் பார்த்தாச்சு. இதே மாதிரி வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து ஒவ்வொரு எபிசோட்லேயும் வந்து நாங்கள் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான உங்களோட கொஸ்டின்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம doctor ஆன்சர் பண்ண போறாரு. doctor எப்போதுமே ரெடியா இருக்காரு. நான் ரெடிப்பா, நீங்க கேள்வி கேட்க ரெடியா இருந்தீங்க, உங்க கேள்விக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன், doctor ரெடியா இருக்காரு. ஸோ உங்க கேள்விகள் எல்லாத்தையும் வந்து doctor கிட்ட கேட்கறதுக்கு நானும் ரெடியா இருக்கேன். ஸோ இதே மாதிரி உங்க மனசுல எழும்புற எல்லா கொஸ்டின்ஸையும் என்ன பண்றீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் கண்டிப்பா லைக் பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஒரு ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஸோ பாத்தீங்க, மீண்டும் ஒரு மாதிரி சொல்றேன், இந்த thalaiyanaimandhiram செக்ஷுவல் ஷோவே கிடையாது, இது ஒரு சோசியல் அவேர்னஸ் ஷோ. இது எதுக்காக பண்றோம் அப்படின்னா, கண்டிப்பா நிறைய விஷயங்களை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும். உங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்து சரியா நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சுக்காதவங்க தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பெண்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு யார்கிட்ட போய் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கறது அப்படிங்கிறது தெரியாது. சோ எல்லா பெண்களுக்குள்ளயுமே ஒரு கூச்சம் இருந்துட்டு இருக்கும். சோ நான் போயிட்டு யார்கிட்ட கேட்கறது, அம்மா கிட்ட கேட்கறதா, ரிலேட்டிவ் கிட்ட கேட்கறதா, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கறதா? சோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டா நம்ம தப்பா நினைச்சிடுவாங்களோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்க மனசுல வந்து பூட்டி புதைச்சி வச்சிருப்பீங்க இல்லையா, அது ஃபுல்லத்துக்கு நாங்க வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஆன்சர் பண்ண போறோம். சோ உங்களை வந்து யாருங்கிற நேம்லாம் நாங்க மென்ஷன் பண்ண மாட்டோம். உங்க மனசுல இருக்க எல்லா கொஸ்டின்ஸையும் நீங்க கண்டிப்பா கேட்கலாம். கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கண்டிப்பா கிளிக் பண்ணுங்க. அடுத்த வாரம் உங்க கொஸ்டின்ஸ் கூட வந்து நம்ம நிகழ்ச்சியில ஒளிபரப்பாகலாம். சோ நீங்க வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேள்விக்கெல்லாம் பதில் வந்து ரெடியா இருக்கு. சோ இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்க எல்லாரும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் lovely anchor Anu. Tata, bye bye.